அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, மஸ்ஜிது நபவியிலிருந்து ஒரு பதிவு. இறை இல்லங்கள் மஸ்ஜித் எனும் பள்ளிவாசல் சம்பந்தமான பதிவு. இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான இடம் மஸ்ஜித் எனும் பள்ளிவாசல்கள். அஹப்புல் பிலாது இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹுக்கு பிடித்தமான இடம் என்பது பள்ளிவாசல்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்தாகும். அந்த அடிப்படையில் பள்ளிவாசல் என்பது முதற் செய்தி மிக உரிமையாக நமக்கு பயன்படும் இடம் அதுதான். நம்முடைய வீடுகளை விட நம்முடைய வீடுகள் தற்காலிகமாக நாம் அந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் தான். நம்முடைய காலத்திற்கு பிறகு அந்த வீடு யாருக்கோ எவருக்கோ என்றாகிவிடும். ஆனால் பள்ளிவாசல் என்பது கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ்வின் இல்லமாக இருக்கிறது. நாம் உரிமையாக சென்று விடும் இடமாக இருக்கிறது. யாரும் நம்மை பள்ளிவாசல்களில் தடுக்க முடியாது. இது ஒரு செய்தி. அடுத்து பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய அருளையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுத்தரும் இடமாகும். ஏனென்றால் பள்ளிக்குள் நுழையும் பொழுது என்ன ஓதிட்டு உள்ள வர்றோம்? அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக், இறைவா உன் அருள் வாயில்களை திறந்து வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்துதான் பள்ளிக்குள் வருகின்றோம். பள்ளிக்குள் வரும்பொழுது வலது காலை எடுத்து வைத்து வர வேண்டும். அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக் என்று கூறி பள்ளிக்குள் வர வேண்டும். பள்ளிக்குள் கடமையான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, உபரியான தொழுகை ஆகிய தொழுகைகளில் கவனம் செலுத்த வேண்டும். திருக்குர்ஆன் ஓதுதல், தஸ்பீஹ் எனும் சுப்ஹான் அல்லாஹ் ஓதுதல், தஹ்மீத் எனும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுதல், தக்பீர் எனும் அல்லாஹ் அக்பர் கூறுதல், தஹ்லீல் எனும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுதல், இஸ்திக்ஃபார் செய்தல், ஸலவாத் ஓதுதல், துஆக்கள் செய்தல் ஆகியவைகளில் முழு கவனம் செலுத்த வேண்டும். வீண் பேச்சுக்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வீண் பேச்சுக்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அத்தோடு பள்ளிவாசலில் கடமையான தொழுகைக்கு அதை அதான் சொல்லப்பட்டு அழைக்கப்பட்டால் பள்ளிக்குள் வரக்கூடிய நாம் சுன்னத் தொழுதுவிட்டு ஃபர்தான தொழுகைக்கு காத்திருக்கும் காலமெல்லாம் ஒரு வானவர் அருகில் அமர்ந்து அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இறைவா இவரை மன்னித்து இவருக்கு அருள் செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதத்தலம்தான் உலகில் உள்ள அத்தனை பள்ளிவாசல்களும். குறிப்பாக உலகத்தில் இரண்டு புனிதத்தலங்கள், மக்கத்துல் முக்கர்ரமா, அங்கே வணங்கக்கூடிய வணக்கங்களுக்கு ஒரு லட்சம் மடங்கு நன்மை அதிகம்.
மஸ்ஜிது நபவி, இதோ நான் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல், இங்கே தொழக்கூடிய தொழுகைக்கு ஒரு வணக்கத்திற்கு ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஆயிரம் மடங்கு நன்மை அதிகம் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே பள்ளிவாசல்களின் ஒழுக்கத்தை மாண்பை காப்போம். இவ்விரண்டு புனித தலங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று இங்கே பிரார்த்தனை செய்வதோடு உங்கள் எல்லோருடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இல்லாமல் இறைவன் உங்களுக்கு ஈருலக எல்லா நட்பாக்கியங்களையும் தர வேண்டும் என்று இங்கிருந்து பிரார்த்தனை செய்கிறேன். இன்று ரபியுல் அவ்வல் பிறை பத்தொன்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.